Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அதிரசம் செய்கிறதுக்கு நான் ஒரு கிலோ பொன்னி பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பச்சரிசி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா இந்த மாதிரி கை வச்சு தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றையிலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா தண்ணி இல்லாமல் இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நாம் நிழல்லே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா உணர்த்தி எடுத்துக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, ஃபேன் காற்றுல காய வச்சுக்கலாம். கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கையில் ஈரம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் காட்டுறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா உணர்ந்துடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அரிசி மட்டும்தான் ஒட்டுது, கையில் ஈரம் இல்லை. இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நாம் ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சிக்கலாம். இந்த மாதிரி ரவை மாதிரி இருக்கிற அரிசியை நம்ம எல்லாத்தையும் சலிச்சுட்டு லாஸ்ட்டாக சேர்த்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கை வச்சு நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா அதிரசம் செய்கிறப்ப மாவு உணர்ந்துடக்கூடாது, ஈரப்பதத்தோடு இருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி கை வச்சு அமுத்தி விடுறோம். இப்போ இதை மூடி போட்டு அப்படியே வச்சிடுங்க. ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையணும். உங்கள் வெல்லத்தில் தூசி மண் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை மறுபடியும் கடாயில் சேர்த்துக்கோங்க. பாகு ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் பத்து நிமிஷமாவது ஆகும். நடு நடுவில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. வெல்லம் நல்லா சூடாகி இந்த மாதிரி நுரைச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெல்லத்தை ஊற்றி பார்க்கலாம். ஊற்றுனவுடனே கரையுது பாருங்கள். இது ஸ்டேஜ் இல்லை. கால் ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சுக்கு பவுடர், அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். முன்னாடி பார்த்ததை விட இப்போ ஊற்றுனோடனே ஒரே இடத்துலையே நிற்கிது பாருங்கள். இதுவும் ஸ்டேஜ் இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாகு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து ஊற்றி பார்த்தோன்னா நல்லா உருண்டு வருது பாருங்கள். கையிலையும் எடுக்க வருது. இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ஒரே அடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இந்த மாதிரி கிண்டி விடுறப்ப ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தால் கூப்பிட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா கட்டி பட்டுடும். இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி மடிப்பு மாதிரி வந்து உழணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு இதை சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மாவு நல்லா காயாமல் இருக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு நாளுக்கு அப்புறம் இதை நம்ம சுடலாம். ஒரு நாள் ஆயிடுச்சு பாருங்கள். மாவுலாம் நல்லா ஊறி நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுறப்ப எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. கை வச்சு நல்லா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதிரசம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி இலையில நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. நம்மளுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையில் ஒட்டாமல் இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை எடுத்து தட்டி எடுத்துக்கோங்க. இந்த திக்னஸ்க்கு தட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு எண்ணெயில் இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க, போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதிரசம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிரசம் பொரிக்கிறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கக்கூடாது, லைட்டாக காஞ்சாலே போதும். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கையில் எடுத்து பொறுமையாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்பி வரணும். இதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ரெண்டு கரண்டி வச்சுக்கோங்க, எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லா அதிரசத்தையுமே நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற ஆயிலெலாம் வந்துடும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுட்டு எடுத்து வச்சாச்சு. நீங்களும் வரப்போகிற தீபாவளிக்கு இந்த அதிரசம் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.